விலாசத்தையே காவல்துறைக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க அக்கா கூட்டம். அவங்க வந்து இதெல்லாம் எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, சமுதாயத்தை ஒரு படி உயர்த்தணும், கூட பிறந்தவங்களும் இந்த அளவுக்கு இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் உலகமெல்லாம் ஒரு ரெண்டு பெர்சன்ட் மக்களால் அறியப்பட்டவன், அப்படி இருந்தும் கூட இந்த அளவுக்கு நடக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. அறுபது வருஷம் பட்டினி கிடந்தது தான் மிச்சம். அப்புறம் உன்னை அரசாங்கத்தை குறை சொல்கிறது, போலீஸை குறை, அதெல்லாம் தேவையில்லையில, அதெல்லாம் அசிங்கம் இல்லை. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, புளியக்கார பழனியப்ப தேவர் வீதி, அது பழைய வீடு. ஆனால் அந்த வீட்டு அட்ரஸை கொடுத்துருக்குறாங்க, நான் பார்த்தேன். அந்த வீட்டு அட்ரஸில் என்ன ஆள் இருக்கிறாங்கன்னா, அவங்க வாடகைக்கு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இருக்கிற இது வந்து காவேரி நகர் கலங்கல். அப்போ அந்த அட்ரஸ் இவங்க கொடுக்கல. அப்போ இது எப்படி வரும்னா, குற்றவாளிகள் ஏமாற்றி போட்டாங்க அப்படிங்கிற விதத்தில் வரும். அது குற்றம் தானே. இவங்க பேசுகிறது அத்தனையுமே பொய்யா பேசுகிறாங்க. அதாவது எனக்கு என்ன பண்ணாங்க, உனக்கு என்ன பண்ணாங்கன்னு தாராளமாக சொல்லிட்டு போகலாம். இதுதான் வந்து கோபிநாத் எடுத்த விஜய் டிவிலையும் கூட ஒரு இதில் சொன்னாங்க. எங்கள் அண்ணன் இருபது வயசுக்கும் போது எல்லாத்துக்கும் போ பாடுபட்டு போட்டுச்சுங்க, இன்றைக்கி அறுபத்தஞ்சி வயசு ஆகிப்போச்சு, கால் எடுத்துட்டாங்க, கை எடுத்துட்டாங்க, நோய் வாய்ப்பட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை, அப்போ வந்து அழுகிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால் அவங்க தூக்கில் போட்டாங்களா? பெருமை, நல்ல மனுஷங்க. இது அப்படி இல்லை, வாங்கி தின்னு என்றதை வாங்கி எண்பது லட்சத்தை வாங்கி தின்னு போட்டு எது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் பாடுபட்டு போடும்போது எண்பது லட்சம் வந்துருமில்ல. நல்லா டியூஷன் ஓடிட்டு இருந்து சிறக்காக ஓடிட்டு இருந்தா நல்லா பூரா எடுத்து உறிஞ்சி தின்னு போட்டு இன்றைக்கி கை குத்து போடுறாங்கிறா. அதான் இப்போ பேசுகிறோம். இப்போ எப்படி ஆனால் எப்படி இதில் வீடு வந்து தெருவுக்கு வருது? உழைப்பாளி, பெரியம்மா வீடு பெரியப்பா வீடுகளை விட அப்பா வந்து உழைப்பாளி. அவங்க ரெண்டு ரூபா சம்பாதிச்சா எங்கள் அப்பா ஐம்பது ரூபா சம்பாதிச்சார். அப்போ எப்படி வந்தது அப்படின்னா, தானம் பண்ணதுனால வந்தது. ஃபஸ்ட்டு வேணா வந்து தானம் தானம் பண்ணதுனால எந்த உறவும் என்ற கூட வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. தானம் வாங்கி தின்னவனெல்லாம் எனக்கு எதிரியாக வந்து நிற்கிறான். இப்போ எங்கள் அக்கா இப்படி போய் சொல்லக்கூடாதுன்னு நிற்கிறான். அப்போ பட்டினி கிடந்து செத்தா செத்துட்டு போயிட்டு அப்படிங்கிறா. அதனால தான் என்னை ஜீரணிக்க முடியல. அவங்கள மாதிரி இருக்கிறவங்கள பிடிச்சி உள்ள வைக்கலன்னு சொன்னால் நமக்கு அவமானம், தேசத்தை காப்பாற்ற முடியாது. சரி, இங்கே வருவோம். அப்போது பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டுருக்காரு, பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்காரு, அத்தை வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. அதில் தான் இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோ கொடுக்கும்போது என்னாச்சு, முடிஞ்சு வச்சா வறுமை வந்துடுதுல்ல அவங்களுக்கு வறுமை. இவருக்கு ஏதோ வருமானம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டு வந்துட்டு நாங்கள் பட்டினி போட்டியெல்லாம், நாங்கள் ஒன்பதாவது படிக்கிறதுலேருந்து நாங்கள் பட்டினி, பத்து பதினொன்றுல.